Eye Witness T V recap நிகழ்விலே நாம் இன்று காண இருப்பது அரசியல் வரலாற்றின் தொடக்கமானது பின்னாளில் மிகப்பெரிய ஒரு அரசியல் வரலாற்றையே உருவாக்கிய திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலை பற்றித்தான் நாம் இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் அமர்வதற்கு, திராவிட முன்னேற்றக் கழகம் வளர்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக உறுதுணையாக இருந்த MG RAMACHANDRAN என்கிற MGR அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி அன்று திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து நீக்கப்படுகிறார். அப்ப அந்த சமயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியது. MGR அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தார். இப்போ நீக்கப்பட்டிருக்கின்றாரே, இது என்ன விளைவை ஏற்படுத்தும் என்ற எதிர்பார்ப்பு இந்த அரசியல் நோக்கர்கள்னு இப்ப நம்ம சொல்றோமே, அது ஒரு அரசியலில் அந்த காலத்திலே ஒரு சர்ச்சையை, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது என்றால் மிக இல்லை. என்ன பண்ண போறார் MGR, அவரை நீக்கியாச்சு அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பத்து வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் நீக்கப்படுகிறார்.
அந்த நீக்கப்பட்ட ஒரு வாரத்திற்குள் பதினேழாம் தேதி அன்று Anna திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு புதிய கட்சியை ஏற்படுத்துகிறார் MGR அவர்கள். கட்சியை ஏற்படுத்தின உடனே எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். MGR உடைய ஒரு ஃபாலோயர்ஸ், ரசிகர்கள், அதெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமான ரசிகர்கள். என்ன அரசியல்ல இவர் என்ன பண்ண போறார், இதுவரை வந்து ஒரு கட்சியில இருந்தாரு, தனி கட்சியா தொடங்குறாரு, இதோட தாக்கம் எவ்வாறு இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே இருந்தது. அந்த கட்சியை ஆரம்பித்த ஒரு வாரத்திற்குள் காஞ்சிபுரத்துல வந்து முதல் ஒரு கூட்டத்தை போடுறார். அந்த கூட்டத்தை வந்து நான் பார்க்கல, கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு கூட்டம். அதே மாதிரி தாய்மார்களின் ஏகோபித்த ஒரு ஆதரவு பெற்ற ஒரு தலைவர் அப்படின்னா இன்னி வரைக்கும் சொல்ல போனா அது வந்து MGR ஐ தவிர வேற யாருமே இருக்க முடியாது. அவர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அந்த தாய்மார்களின் ஏகோபித்த அந்த ஒரு ஆதரவு என்பது, அந்த பெண்கள் தாய்மார்கள் எல்லாருடைய ஆதரவு அந்த அளவுக்கு அங்க வந்து பார்க்க முடிஞ்சது. அந்த காஞ்சிபுரத்துல ஒரு மாபெரும் கூட்டம். அந்த கூட்டத்தை பார்த்த உடனேயே எல்லாருக்குமே வந்து ஒரு அரசியல் கட்சிகள் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது. MGR அவர்களுக்கு தனியா ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு இந்த அளவுக்கு அவருக்காக இந்த கூட்டம் கூடப்படுகிறது அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் கூட்டணி அமைத்து மாபெரும் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். தனி பெரும்பான்மையுடன் இந்திரா காந்தி அவர்களின் இந்திரா காங்கிரஸ் வந்து ஆட்சியை கைப்பற்றி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பிரதமராகிறார். திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் ராஜாங்கம் அவர்கள் இறந்து விடுகிறார். அவர் இறந்து விடுவதால் திண்டுக்கல் பாராளுமன்றத்திற்கு இடைத்தேர்தல் என்பது அறிவிக்கப்படுகின்றது. Kamarajar வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தார். ஸ்தாபன காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ், பழைய காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க. Kamarajar அவர்கள் தலைமையில் அந்த இடைத்தேர்தலில் களம் காண்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில வந்து மிக பெரும்பான்மையுடன் தமிழகத்திலே ஒரு ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கின்ற கருணாநிதி அவர்கள் தலைமையில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அந்த தேர்தலில் இடைத்தேர்தலில் களம் காண்கிறது. அடுத்ததாக இந்திரா காங்கிரஸ் பாராளுமன்றத்தில் ஒரு மிக பெரும்பான்மையுடன் ஆட்சியுடன் பிரதமராக இருக்கக்கூடிய இந்திரா காந்தி அவர்களின் இந்திரா காங்கிரஸ் வந்து களம் காண்கிறது. இந்த மூணு கட்சிகள் வந்து பிரதானமாக நிற்கும்போது MGR அவர்கள் வந்து இதுல போட்டியிடுவாரா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லார்கிட்டையுமே இருந்தது. ஏன்னா ஆறு மாத குழந்தை அப்படின்னு தான் சொல்லலாம். கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியை வந்து மக்கள்கிட்ட கொண்டு செல்லணும். அந்த செல்வதற்கான நேரம் காலம் என்பது மிகவும் குறைவு. அப்படி இருக்கும்பொழுது இவர் எப்படி வந்து இந்த தேர்தலை களம் காண்பாரா காண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லார்கிட்டையுமே இருந்தது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் MGR அவர்கள் அறிவிப்பை வெளியிடுகின்றார். இந்த இடைத்தேர்தலில், திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் Anna திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளர் களமிறக்கப்படுவார் அப்படிங்கிறாரு. எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எப்படி ஒரு ஆறு மாத குழந்தையா இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து என்ன தைரியத்துல வந்து MGR அவர்கள் வந்து தேர்தலில் நிற்பேன் அப்படின்னு சொல்றாருங்கிற ஒரு ஆச்சரியம் எல்லார்கிட்டையுமே இருந்தது. வேட்பாளர்கள் கருணாநிதி முதல்வராக அவருடைய தலைமையில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம், அதிகார பலம் ஆட்சி பலம் மிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக அந்த இடைத்தேர்தலில் Ponmuthuramalingam அவர்கள் இறக்கப்படுகின்றார். Kamarajar அவர்கள் தலைமையில் மிக வலுவாக தமிழகத்தில் இருந்த அந்த ஸ்தாபன காங்கிரஸ் வந்து தன்னுடைய வேட்பாளராக NSV Sidhan அவர்களை களமிறக்குகிறது. இந்திரா காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் உள்ள பிரதமராக இருக்கும் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களின் இந்திரா காங்கிரஸ் தன்னுடைய வேட்பாளராக சீமைச்சாமி என்பவரை களமிறக்குகிறது. Anna திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் தேர்தலில் நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டார் MGR. இடைத்தேர்தலை சந்திக்கணும், தைரியமாக சந்திக்க போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல, ஒரு முடிவில், உறுதியில அந்த தேர்தலில் தன்னுடைய வேட்பாளராக Mayadevar அவர்களை அறிவிக்கின்றார். வேட்பாளர்களின் அறிவிப்பு என்பது முடிந்தாகிவிட்டது. கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போனோம். Anna திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போனோம். ஆனா மற்ற கட்சிகளுக்கு உள்ள சின்னம் என்பது வரல இன்னும் MGR அவர்களுக்கு. ஏன்னா தேர்தல் வேட்பாளர்களுடைய தேர்விற்கு பின்னால் அந்த சின்னங்கள் ஒதுக்கப்பட்ட பொழுது அந்த இரட்டை இலை சின்னத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறார் MGR அவர்கள். அப்போ இரட்டை இலை சின்னம் வந்து புதிதாக தொடங்கப்பட்ட Anna திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்கிறது. எப்போ தேர்தலுக்கு அந்த வாக்குப்பதிவிற்கு ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் அந்த ஒரு வேட்பாளர்களின் வந்து பட்டியல் பரிசீலனைக்கு பிறகு கிடைக்குது. அப்போ கால அவகாசம்ங்கிறது வந்து ரொம்ப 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 குறைவுன்னு தான் சொல்லணும் MGR அவர்களுக்கு. ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அதிகார பலம், அமைச்சர்கள் கிட்டத்தட்ட பதிமூணு அமைச்சர்களுக்கு மேல வந்து களமிறக்கி பிரச்சாரம், தீவிரமான பிரச்சாரத்துல கலைஞர் அவர்கள் இறங்குகிறார். அதே மாதிரி Kamarajar அவர்கள் வெறின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு வெறியுடன் தெரு தெருவா இறங்கி பிரச்சாரத்துல இறங்குறார் Kamarajar அவர்கள். Kamarajar அவர்களுடன் காங்கிரஸ் தலைவர்களாக இருந்த குமரி அனந்தன், ப ராமச்சந்திரன், இன்னும் பல தலைவர்கள், அப்புறம் சிவாஜி கணேசன், சோ எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டாளம் அப்படின்னு சொல்லலாம் பிரச்சாரத்துல இறங்குது NSV Sidhan அவர்களுக்கு ஆதரவாக. இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கிறதுனால அவருடைய சார்பில் மத்திய அமைச்சர்கள் வந்து இந்த இடைத்தேர்தலுக்கு களமிறக்கப்படுகின்றார்கள் சீமைச்சாமிக்கு ஆதரவாக. அப்போ மூன்று கட்சிகளுமே ஒரு பலமான பிரச்சாரத்துல இறங்குது, ஒரு பலம் வாய்ந்த இதா இருக்கு. MGR அவர்கள் நிராயுத பாணியாக ஒன் மேன் ஆர்மியா வந்து அந்த களத்துல இறங்குறார். இதுக்குள்ள ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒரு கட்சியை தொடங்கும் போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி தான் வந்து அவர் கட்சி தொடங்குறாரு. தொடங்கின உடனே இந்த மரியாதை நிமித்தமாக தலைவர்களை பார்க்கும்போது சுதந்திரா பார்ட்டி தலைவர் Rajaji அவர்களை சந்திக்கிறார். வேற யாரையுமே அவர் சந்திக்கல, Rajaji அவர்களை சந்திக்கிறாரு. Rajaji அவர்கள் MGR அவர்கள் அரசியலில் சிறப்பாக வர வேண்டும் என்று அவருக்கு ஒரு பிளெஸிங்ஸை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்னுடைய ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் தேர்தலுக்கு முன்னாடியே எழுபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்து Rajaji அவர்கள் மறைந்து விடுகிறார். அப்போ இவருக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆதரவு அப்படிங்கிறதே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக Periyar அவர்கள் அறிக்கை கொடுக்கிறார். MGR அவர்களுக்கு எதிராக தொடுக்கப்படுகிறது திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில். உங்களது வாக்கு தமிழனுக்கா அல்லது அந்நியனுக்கா, அதாவது அந்த மலையாளி அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டி ஒரு பிரச்சாரத்தை வந்து தீவிரமாக பிரச்சாரம், ஒரு கடுமையான பிரச்சாரத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஈடுபடுது. அப்ப MGR அவர்கள் சொல்றார், உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்கு அது ஆட்சியில் அமர்வதற்கு இந்த மலையாளி அப்ப தேவைப்பட்டது, அதனால மக்கள் பதில் சொல்வார்கள் இதற்கு அப்படின்னு வந்து ஒரே வார்த்தையில வந்து முடிச்சிட்டார். இதை வந்து தீர்மானிக்க வேண்டியது என்பது மக்கள் தானே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல அப்படிங்கறத சொன்னாரு. Kamarajar அவர்கள் தீவிர பிரச்சாரம், இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிரான தீவிர பிரச்சாரம் அப்படின்னு சொல்லலாம். அவர் அந்த தேர்தலில் தான் திராவிட முன்னேற்ற கழகமும் Anna திராவிட முன்னேற்ற கழகமும் இரண்டுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்ற ஒரு வார்த்தையை உபயோகித்தார். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்று வரை ஒரு பழக்கத்துல எல்லாருமே அதை Kamarajar சொன்னதை தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் தான் Kamarajar அவர்கள் உபயோகப்படுத்திய வார்த்தைகள் அது, இரண்டு திராவிட கட்சிகளுக்கு எதிராக. பொதுவாகவே கம்யூனிஸ்ட் இரண்டு கட்சிகளும் சிபிஐ சிபிஎம் இது ரெண்டுமே வந்து ஒன்றாக இணைந்ததாக வரலாறு கிடையாது. ஆனா MGR அவர்கள் அந்த தேர்தல் சமயத்துல சிபிஐயின் தலைவராக இருந்த கல்யாண சுந்தரம் அவர்கள், சிபிஎம் தலைவராக இருந்த ராமமூர்த்தி அவர்கள், இவர்கள் இரண்டு பேரிடமே MGR அவர்கள் பேசி அவர்கள் ரெண்டு பேரையுமே ஒற்றுமையாக ஒரே அணியில் கொண்டு வந்து, அப்ப அந்த திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் ரெண்டு கட்சியை வந்து ஒன்றாக இணைத்தது வந்து MGR அவர்களால அப்படின்னு சொல்லலாம் அந்த சமயத்துல.
MGR அவர்கள் டோட்டலாகவே பார்த்தா நிராயுத பாணி, ஒன் மேன் ஆர்மி, கட்சி வந்து ஆரம்பித்து ஆறு மாத குழந்தை, சின்னம் வந்து கைக்கில்ல வரல, மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனோம், இந்த தேர்தலில் வெற்றி பெறுவோங்கிற ஒரு அபரீதமான நம்பிக்கை. என்ன, தன் மேலே உள்ள நம்பிக்கை, தன்னுடைய கட்சி மேலே உள்ள நம்பிக்கை, தன்னோட பயணம் செய்பவர்கள் மீது உள்ள நம்பிக்கை, இது மேலே உள்ள நம்பிக்கையில நிச்சயமாக ஜெயிப்போம். ஒரு இடைத்தேர்தலில் சாதாரண விஷயம் இல்லை. எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, இடைத்தேர்தலில் வந்து ஆளும் கட்சிகள் அதுதான் ஜெயிக்கும். அதே மாதிரி பவர்ஃபுல் எல்லாமே பலவிதமான அஸ்திரங்களை வந்து பிரயோகப்படுத்துறாங்க ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம். திண்டுக்கல் பாராளுமன்றத்திற்கான இடைத்தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மே இருபது என்று அறிவிக்கப்பட்டது. அதாவது தேர்தல் வாக்குப்பதிவு பத்து நாளைக்கு முன்னாடி தான் Ulagam Sutrum Vaaliban படம் வந்து மே பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அந்த Ulagam Sutrum Vaaliban ரிலீஸ் ஆகுதுங்கிறது பெரிய கதை. என்னன்னா, Ulagam Sutrum Vaaliban இந்த படம் ரிலீஸ் ஆனா அவருக்கு மிகப்பெரிய மாஸ் கிடைக்கும் மக்கள்கிட்ட அப்படிங்கிற வந்து ஒரு பயம் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அதனால அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு பல்வேறு வகையில் ஒரு இடையூறுகள் கொடுத்ததா சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு புரளி கலப்பப்பட்டது. உலகம் சுற்றும் வாலிபனின் நெகட்டிவ் சுருள் வந்து முழுவதுமாக எரிக்கப்பட்டு விட்டது, கண்டிப்பா படம் வெளில வராது அப்படின்னு ஒரு புரளி கலப்பப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மதுரை முத்து அவர்கள் சேலஞ்ச் பண்றார், சவால் விடுறார். Ulagam Sutrum Vaaliban படம் ரிலீஸ் ஆனா ஆகாது, ரிலீஸ் ஆனா நான் புடவை கட்டிட்டு ஊர்வலமா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறார். படத்துக்கு போஸ்டர் ஒட்டுவதற்கு பல பிரச்சனைகள் இந்த மாநகராட்சி அது மூலமாக உருவாக்கப்பட்டது. போஸ்டர் ஒட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, போஸ்டரே ஒட்டலை. இருந்தாலும் Ulagam Sutrum Vaaliban படம் மே பதினொன்றாம் தேதிக்கு தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் ஆனது. குறிப்பாக திண்டுக்கல்ல உள்ள என்விஜிபி தேட்டரில் ஆறு காட்சிகளாக முதல்ல திரையிடப்பட்டது. அதே தேட்டரில் நூறு நாட்களை கடந்து ஓடியதுங்கிறது வேற. இந்த தேர்தலுக்கு முன்பு அந்த Ulagam Sutrum Vaaliban படங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கை கொடுத்ததுன்னு சொல்லலாம் MGR அவர்களுக்கு. மிகப்பெரிய வெற்றி. அது மூலமா மக்களுக்கு வந்து ஒரு மக்கள் செல்வாக்கு இன்னும் அதிகரிச்சதுன்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து MGR அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு தலைவர் அப்படின்னு சொன்னா, இன்று வரை அவர் இருந்தாலும் சரி, இன்னைக்கு இல்லைனாலும் சரி, அந்த மக்கள் செல்வாக்கு என்பது இன்னி வரைக்கும் குறையலைங்கிறது தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பிரச்சாரத்துக்கு MGR அவர்கள் போகும்போது அல மோதுது மக்கள் கூட்டம்.
பெண்கள் கூட்டம், வயதானவர்கள் கூட்டம், மூதாட்டிகள் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். இப்போ சேஷன் அவர்கள் வந்து அறிவித்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு. அந்த கட்டுப்பாடெல்லாம் வந்து அப்ப கிடையாது. ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வந்து பிரச்சாரத்துக்கு போவாங்களாம். மக்கள் வந்து காத்திருந்து MGR அவர்களை பார்க்கணும், MGR அவர்கள் முகத்தை பார்க்கணும், MGR அவர்கள் பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கூட்டம் அலமோதி அந்த அளவுக்கு பிரச்சாரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கியது அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் பிரச்சாரங்கள் வந்து போயின்னு இருக்கு. போகும்போது ஒரு சாரருடைய கருத்தா என்ன இருந்ததுன்னாக்கா, ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு என்பது இருக்கிறது. அதே போன்று ஸ்தாபன காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸ் வந்து ஒரு NSV Sidhan வேட்பாளர், அவரும் பவர்ஃபுல்லா இருக்கார். அவருக்கு ஆதரவா பல்வேறு தலைவர்கள் அத்தனை பேருமே களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள். அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் தான் வந்து பிரதான போட்டியா இருக்கும். Ponmuthuramalingam அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கட்சி வேட்பாளர், ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளர் NSV Sidhan அவர்களுக்கு தான் வந்து போட்டி வந்து பிரதானமா இருக்கும். என்ன காரணம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து MGR அவர்கள் வந்ததுனால அந்த கட்சியின் வாக்கை பிரிக்கும் போது NSV Sidhan அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்னு ஒரு சாரருடைய கருத்தாக நிலவியது. எல்லாருடைய எதிர்பார்ப்பு ஒரு புறம் இருந்தது. மே இருபதாம் தேதி அன்னைக்கு ஒரு வழியா வாக்குப்பதிவு முடிஞ்சது. யார் வெற்றி பெறுவார்கள்? MGR புதிதாக தொடங்கிய அந்த ஆறு மாத குழந்தையின் நிலைமை என்ன? Anna திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைமை என்ன? என்ன ஆக போகுது? இது ஒரு தொடக்கம், ஒரு அரசியல் வரலாற்றின் தொடக்கம் என்று சொல்லலாம். இது வந்து பின்னாளில் வரலாறு ஆகுமா, எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது மக்களிடையே, அரசியல் கட்சிகளிடையே, அரசியல் பிரமுகர்களிடையே, எல்லார்கிட்டையுமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. தேர்தல் ரிசல்ட் வந்தாச்சு. மொத்த திண்டுக்கலுடைய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி நாலு. பதிவான வாக்குகள்ங்கிறது ஐந்து லட்சத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகள். ஸ்தாபன காங்கிரஸ் NSV Sidhan அவர்கள் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் பெறுகிறார். இவரை விட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசம். அதாவது NSV Sidhan வந்ததை வாங்கின வாக்குகளை விட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசம். யாரு? இந்த ஆறு மாத குழந்தை, ஒரு ஒன் மேன் ஆர்மியா நிராயுத பாணியாக தேர்தலை சந்தித்த MGR அவர்களின் Anna திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் வேட்பாளர் Mayadevar அவர்கள்.
ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை பெற்றார். அதை தான் சொன்னது, அரசியல் வரலாற்றின் தொடக்கம் என்பது பின்னாளில் மிகப்பெரிய ஒரு அரசியல் வரலாற்றையே உருவாக்குகிறது என்றால் அந்த திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல். மூணாவது யாரு? ஒரு பிரதான கட்சியாக தமிழகத்திலே ஒரு பலம் வாய்ந்த அதிகார பலம் மிக்க கட்சியாக இருந்த கருணாநிதி முதல்வராக இருந்த அவரின் திராவிட முன்னேற்ற கழக கட்சி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அவரின் வேட்பாளர் Ponmuthuramalingam அவர்கள் தொன்னூற்றி மூன்றாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். பிரதான கட்சியாக பாராளுமன்றத்துல ஆட்சி அமைத்து இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும் இந்திரா காங்கிரஸ் அந்த சீமைச்சாமி அவர்கள் நான்காவது இடத்தில் பதினோராயிரத்தி நானூத்தி இருபத்தி மூன்று வாக்குகள் பெற்று நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டதுடன் டெபாசிட்டையும் இழக்குது இந்திரா காங்கிரஸ், டெபாசிட்டையும் இழக்கிறார் வேட்பாளர். இந்த சீமைச்சாமி அவர்கள் வந்து எழுபத்தி ஒன்று பாராளுமன்ற தேர்தலில் இதே திண்டுக்கல்ல சுதந்திரா பார்ட்டி கட்சியின் போட்டியிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்திரா காங்கிரஸ் சார்பில் வந்து இந்த சீமைச்சாமி அவர்கள் போட்டியிட்டு நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டு டெபாசிட்டையும் இழக்கிறார். இந்த வெற்றி வந்து சாதாரண வெற்றியெல்லாம் கிடையாது, மாபெரும் ஒரு இமாலய வெற்றி என்று சொல்ல வேண்டும். Anna திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றின் ஒரு தொடக்கம், தமிழக ஒரு வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தது என்றால் இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல் என்பதில் எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை, சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக இன்று வரை இல்லை, என்றும் இது வந்து இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல் என்று பேசப்படும்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
கடைசியா ஒரே ஒரு இது, இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் அந்த வெற்றி, அந்த நிராயுத பாணி, அந்த ஒன் மேன் ஆர்மியாக இருந்த MGR அவர்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா, இந்த ஒரு படத்தை மட்டும் கடைசியா நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். பிரச்சாரத்துக்கு போறார் அவருடைய வேன்ல, அந்த வயதானவர்கள், அந்த பெண்கள், மூதாட்டிகள், சான்ஸே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு அவர் மேல வந்து ஒரு ஆதரவு, அவர் மேல ஒரு பாசம். இதுதான் வந்து MGR அவர்களுக்கு என்னைக்குமே அந்த தாய்குலம் என்பது MGRஓட இருந்தது அப்படின்னா இந்த ஒரு படம் மட்டுமே வந்து பேசும், இது வர வரலாற்றே பேசும்னு சொல்லலாம் இந்த படம். ஓகே, நன்றி. இனி வரும் நிகழ்வுகளில் தொடர்ந்து அரசியல் மற்றும் சினிமா நிகழ்வுகளை நாம் காண இருக்கின்றோம். Eye Witness டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.